புதுசாக வீடு கட்டலான்னு இருக்கேன் லோட் பெரிங் சிஸ்டத்தில் கட்டலாமா இல்லை ஃப்ரேம் சிஸ்டத்தில் கட்டலாமா இப்போவே நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பல டிஃபிகல்ட்டிஸ் வந்து இப்போ இருக்குது ஏன் அப்படின்னா அப்போ வந்து அவங்ககிட்ட அமௌண்ட் இருந்திருக்காது அதனால் வந்து ஒரு சிம்பிளாக கட்டிருப்பாங்க இன்றைக்கி வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்ததுக்கப்புறம் சில ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணலாம் அப்படின் போது நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து இந்த லோட் பெரிங் சிஸ்டத்தில் வந்து வருது ஒரு மாடி கட்டுறதோ ரெண்டு மாடி கட்டுறதோ காலம் இல்லாத பண்றதோ இல்லை மேலே வந்து பிளான் சேஞ்ச் பண்ணுறதோ வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து நமக்கு இருக்குது இன்றைக்கி இதே நிலமையில நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த வாழ்க்கை தரம் இப்போ இருக்கிறத விட அதிகமாக இருக்கும் இதனால ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அதிகம் வச்சோம் ஒரு மூணு லட்சம் வைங்களேன் இந்த மூணு லட்ச ரூபா டிஃப்ரெண்ட்டுக்காக இன்னைக்கு இது பண்ணாம மீட்டிங் அப்படின்னா ஃப்யூச்சர்ல உங்க ஜென்ரேஷன் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் இந்த டிஃபிகல்ட்டிஸ் வந்து எகைன் படி அப்போ வந்து அதிகமா இருக்கும் நீங்க லோர் பெரிய சித்தராக கட்டினீங்க அப்படின்னா உங்க வீட்டோட ரூம்ஸை பிரிக்கிற பார்ட்டிஷன் வாள்ஸ் எல்லாமே வந்து முக்கால் சோர் நயன் இன்ச் சோர் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னும் போது உங்க வீட்டோட ஸ்பேஸ் வந்து பயங்கரமாக குறையும் இதே நீங்க ஃபிரேமல் சித்தரா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சென்ட்ரில் வந்து பார்ட்டிஷன் வந்து நாலு இன்ச் ஷோர் போட்டாலே போதும் நீங்க பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை ஜஸ்ட் பார்ட்டிஷன்க்காக லைட் வெயிட் மிடில்